நாம் இன்னும் இருக்கிறோம் அப்படின்னா இந்த பிறவியில் நாம் எதையோ ஒன்றை பெருசாக நல்ல விதமாக அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதுனால தான் நாம் இன்னமும் மனித பிறவியில் இருக்கிறோம். இதுதான் சத்தியம். என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் ஒத்துழைப்பும் பிரபஞ்சம் சார்ந்த சித்தர்கள் நமக்கு விட்டு சென்ற அறிவியலும் புரிஞ்சிட்டா போதும், எதுவும் சாத்தியம் அப்படிங்கிறத நம்ம ஆணித்தரமாக சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இப்போது ஜாதகத்தில் ரொம்ப மோசம், எனக்கு எதுவுமே டெவலப் ஆக வாய்ப்பு இல்லை, மோசமாக தான் இருக்க போகிறேன் அப்படின்னு வச்சுக்கோமே. இந்த ஜாதகத்தை மாற்றக்கூடிய வல்லமை அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்கள் சில விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க. எப்படி கையில் எடுக்கிறாங்க அப்படின்னா, இப்போ dhananjayan நம்ம சொன்னது அடிக்கடி சொல்கிறது, ஒரு மனிதனால் மாற்ற முடியாதது விளக்க முடியாததெல்லாம் விளக்கக்கூடிய வல்லமை இருக்குங்கிறது தெரிய வருது. ஒன்று, இதை சித்தர்கள் புரிஞ்ச உடனே என்ன பண்ணுறாங்க, சாத்தியமில்லாத ஒன்றை சாத்தியமாக்குறதுக்கு அதை பயன்படுத்துகிறாங்க. அசாதாரணமானதெல்லாம் சாத்தியப்படுத்துறதுக்கு அதை பயன்படுத்துகிறாங்க. இப்போ அசாதாரணமான என்னது, நமக்கு பிறந்தா ஒரு நாளைக்கு இறப்புங்கிறது நம்ம கண்ணு முன்னால் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒன்று. மரணத்தையே இல்லாமல் பண்ணுறது அப்படின்னா நம்முடைய பார்வையில் என்னது, அசாதாரணமான ஒரு விஷயம்.